Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசன் பார்த்தா பாண்டியனும் சோழனும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுறாரு. அப்ப என் புள்ள அங்க போய் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கான், அப்ப அங்க இருக்கிறவங்களாம் ஒரு கவனிப்பு கவனிக்கணுமே அப்படின்னு சொல்லி நடேசன் யோசிக்கிறாரு. பொழுது விடியட்டும் என்னன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடேசன் படுக்கிறாரு. காலையில பார்த்தா இங்க நடேசன் வெள்ளனவே எந்திரிச்சிறாரு. சேரன் வாச தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னப்பா இவ்வளவு சீக்கிரமே குளிச்சுட்டு வந்துட்டீங்க, எங்கேயும் போறீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆமாடா திருவண்ணாமலை வரைய போறேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லதும், என்னப்பா கோயிலுக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. ஆமாடா கோயிலுக்கு போய் கிரிவலம் சுத்த போறேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஏன்டா நீ வேற, நான் சோழன் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், எது சோழனை பார்க்க போறீங்களா, நீங்க எதுக்கு அங்கே போறீங்க, நீங்களாம் ஒண்ணு அங்க போவேணாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. ஏண்டா நான் இங்க போனா என்ன, கல்யாணம் ஆகி முத தடவை என் மருமக உன் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்கு, நான் போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வர வேணாம், சம்மதியை பார்த்து என்ன ஏது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட ஒரு நாலு வார்த்தை சுமூகமா பேச வேணாம், இதுதானடா மரியாதை. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இதுவரையும் நானு சம்மந்தி வரவளையும் சம்மந்தி அம்மாவையும் நான் பார்க்கவே இல்லடா. நான் போய் என்ன ஏதுன்னு ஒரு பழங்கிலாம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு வரப்போறேன். ஒரு ரெண்டு நாள் தங்கலைனாலும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன். அவங்க நினைப்பாங்களடா, என்னடா இந்த மாதிரி நம்ம பொண்ணை விருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம், சோழனுடைய அப்பா இதுவரை நம்ம கிட்ட பேசல அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க நினைச்சிட்டாங்கன்னா நான் போறேன்டா, அதுக்காகத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நீ என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இங்க போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், அப்பதான் வேகமா பல்லவனும் பாண்டியனும் ஓடியாந்து, என்னன்னே இவர் பாட்டுக்கு அங்க போய் பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணி வச்சுட்டா, சோழன் வேற அங்க இப்படி வேற நிலைமையில இருக்கான், இவர் போய் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வேற மனசுல நினைக்கிறாரு. பா வேணாம்பா, அவனே ஏதோ அப்பதான் முதல் தடவை போயிருக்கான், நீங்க போய் ஏதாவது குடிச்சிடிச்சிட்டு பிரச்சனை பண்ணீங்கன்னா வேணாம்பா, அவங்கெல்லாம் பெரிய வீட்டுக்காரவப்பா, அங்க போய் நீங்க ஏதாவது அப்படி இப்படி நடந்துக்கிருவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, பெரிய சண்டைண்ட வந்துடாமப்பா, வேணாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னடா என்னை வேணாம் வேணானே சொல்லிக்கிட்டு இருக்க, நான் அதெல்லாம் எதுவும் நடந்துக்கிற மாட்டேன்டா, நான் போய் பார்த்துட்டு வந்துருவேன்டா அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், இவர் சொன்னா கேட்க மாட்டாருனே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும், இங்க பார்த்தா நடேசன் திருவண்ணாமலை கிளம்பிடுறாரு. திருவண்ணாமலை கிளம்பி நேரா பார்த்தா இங்க நிலா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. வீடு நல்ல பெரிய வீடாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு. கேட்டையும் பார்த்தா திறந்து வாசல்ல பார்த்தா வந்து நிக்கிறாரு. இதை சோழன் பாத்துறாரு. பையன் கையுமா நடேசன் நிக்கவும், என்ன இவர் இங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சோழன் வேகமா ஓடி வந்து, நீங்க எதுக்கு இப்ப முதல்ல இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேக்குறாரு. ஏண்டா நான் இங்க வந்தா என்னடா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், நீங்க எதுக்கு முதல்ல இங்க வந்தீங்க அதை முதல்ல சொல்லுங்க, நானே இங்க இருக்கிறது பெரிய பாடா இருக்கு, எப்படா அந்த ஒரு வாரம் முடியும் நிலாவை கூட்டிட்டு அங்க வரலான் இருக்கேன், நீங்க வேற இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இங்க பாருடா எல்லாம் எனக்கு தெரியும். பாண்டியன் கிட்ட நீ போன்ல பேசுனதும் பாண்டியன் உன்கிட்ட பேசுனதையும் எல்லாத்தையும் நான் வாசல்ல உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கு தாண்டா நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், அதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்கன்னா அப்படின்னு சொல்லி சோழன் ஒரு தினுசா கேக்குறாரு. என்னடா உனக்கு கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சு உன்னைய வச்சு விளாண்டுகிட்டு இருக்காங்களா அவங்க, அவங்களால ஒரு கை பாக்குறதுக்காக தானே நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. அதை நீ பொறுத்திருந்து பாரு, உள்ள வாடா அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா சோழனை உள்ள கூட்டிட்டு போறாரு. அப்பதான் பார்த்தா சோழனுக்கு ஒரு தைரியம் வருது. சரி இவனுங்களை மேய்க்கணும்னா அப்பாதான் சரி வருவார் அப்படின்னு சொல்லி சோழனும் நினைக்கிறாரு. நடேசன் உள்ள வந்ததும் இங்க மனோகரும் தேனும் வேகமா ஓடியாந்து, சமதி சமதி வாங்க வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க, சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மனோகர் கேட்டதும், வாங்க வாங்க உட்காருங்க, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், ஆஹ் எனக்கு அதெல்லாம் வேணாம், ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் சொன்னதும் இங்க தேனும் பார்த்தா போய் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்டதும், நீங்க பாட்டுக்கு மருமகளை விருந்து கூட்டிட்டு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டீங்க, இவ்வளவு நாள் கல்யாணம் ஆயிருச்சு, உங்களையும் சம்மந்தி அம்மாவையும் பார்த்து இதுவரை பேசவே இல்லை, அதான் ஒரு எட்டு உங்க வீடையும் பார்த்துட்டு அப்படியே உங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா அசால்ட்டா சொல்லவும், ஓ தங்கிட்டு போகலானே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தாசு கேட்டதும், ஆமா ஏன் நான் இங்க தங்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு. வேகமா பார்த்தா மாடியில இருந்து கயல் பாப்பா கூட இங்க நிலா ஓடியாராங்க. அங்கிள் அங்கிள் வாங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், என்னம்மா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், ஆ நல்லா இருக்கே, என்ன அங்கிள் நீங்க வருவேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. சும்மாமா உன்னையும் பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் ஒரு எட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், அங்கே சேரன் அண்ணா பாண்டியா பல்லவா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆ அவங்களுக்கெல்லாம் என்ன, அவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிட்டதும், ஆ சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி நடேசனும் பார்த்தா இங்க டைனிங் டேபிள்ல இருந்து உட்காராரு. அவர் பாட்டுக்கு கரட்டு முரட்டுன்னு கடிச்சுக்கிட்டு அப்படியே அள்ளி குழைச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கவும் தேனு முகம், மனோகர் முகம், மதி முகம், தாசு முகம், எல்லார் முகமும் மாறுது. என்ன இந்த ஆள் ஏதோ சோறையே காணாத மாதிரி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மனசுல நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நிலா பார்த்துட்டு, ஐயோ இவர் இப்படித்தான் சாப்பிடுவாருன்னு இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது, என்ன பண்ணது இல்ல, அங்கிள் இப்படிதான், அங்கிள் எப்பயுமே இப்படிதான், அங்கிள் ரொம்ப சகஜமா அவர் பாட்டுக்கு யாரையும் எதையெல்லாம் நினைக்க மாட்டாரு, அவர் பாட்டுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருப்பார் அப்படின்னு சொல்லி நிலா அப்படியே சமாளிச்சு பேசுறாங்க. ஆஹ் சரி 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 அப்படின்னு சொல்லி தேனும் மனோகரும் பார்த்தா மண்டைய மண்டையை அடிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தா எல்லாரும் தூங்க போயிடறாங்க. அப்பதான் தாசும் மனோகரும் பார்த்தா சோழன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா உனக்கு துணையா உன் ஒப்பனை கூட்டிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி மனோகர் கிட்டதும், நான் அவரை ஃபோன் பண்ணியெல்லாம் வர சொல்லவே இல்லை, அவராத்தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும், உன் கண்ணுல ஒரு பயம் தெரியுதேடா, என்னடா இவங்க கிட்ட சிக்கிட்டோமே, இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுதானே உன் அப்பனை வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், நான் இங்க பாருங்க உங்களை சமாளிக்கிறதுக்கு நான் ஒரு ஆளே போதும், அவரை சமாளிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேர் பத்த மாட்டீங்க, நானாவது பரவாயில்ல, அவர் வந்து பேசினார்னு வைங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லையில, இதை கேட்டுட்டு பார்த்தா நடேசன் வராரு. என்ன சம்மந்தி சோழன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், வாங்க சம்மந்தி வாங்க, சாப்பிட்டீங்களா, தூங்கலையா நீங்க இன்னும் அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், நீங்க என் பையன்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த வீட்டை விட்டு போகையில என் மருமக கூடயும் என் மகன் கூடயும் தான் இந்த வீட்டை விட்டு நான் போவேன். என் மருமகளை இங்க வச்சுக்கிட்டு என் மகனை மட்டும் இந்த வீட்டை விட்டுல இருந்து அனுப்புறதுல நீங்க குறியா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொன்னதும், பாத்துருவோமா என்ன அப்பனும் மகனும் சேர்ந்துகிட்டு சவால் விடுறீங்களா அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், சவாலெல்லாம் நாங்க போடல, சவால் போட்டதெல்லாம் நீங்க தானாம்ல, நீங்க தான் என் மகன் கிட்ட சொல்லியிருக்கீங்களாம்ல, உங்க பிள்ளைய இங்க வச்சுக்கிறதாவும் என் மகனையும் உங்க பிள்ளையும் பிரிக்கிறதாவும் நீங்க தான் சவால் போட்டிருக்கீங்க. அந்த சவாலை முறியடிக்கணும்னா அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். பாவம் அவன் என்ன பண்ணுவான், சின்ன பையன், சின்ன பையனை போட்டு நீங்க ரொம்பயும் தான் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த உருட்டலுக்கெல்லாம் நான் தான் பதில் சொல்லான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நடேசன் பேச ஆரம்பிச்சதும் தாசுக்கும் மனோகருக்கும் பார்த்தா கொஞ்சம் பயம் ஆயிருது. இந்த ஆள் எதுவும் ஏடா கூடமா பண்ணிடுவானோ அப்படின்னு நினைச்சிட்டு மனோகர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சோழன், பரவாயில்லையே தகப்பா, இன்னைக்குதான்ப்பா நீ எனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறாரு. தாசு வா போய் தூங்க போலாம் அப்படின்னு சொல்லி மனோகரும் தாசும் பார்த்தா உள்ள போயிறாங்க. என்னடா நீ இவங்க பேச்சுக்கெல்லாம் பம்மிக்கிட்டு இருக்க, இவங்க என்னதான் பேசினாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு இவங்க எல்லாம் ஒரு கொசுறு மாதிரி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேணாம், இவங்க பேசுறதுக்கு நீ பாட்டுக்கு அமைதியா நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் எல்லாம் கேள்விப்பட்டேன்டா, இவங்க ஓ முன்னாடி ஒரு மாதிரியும் நிலா இருக்கும்போது ஒரு மாதிரியும் நடந்துக்கிறத வீட்டுல இருக்கும்போது நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ நினைக்கிறத ஒரு நாளும் நடக்க விடக்கூடாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போகையில நீ நானு மருமக மூணு பேரும் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். அதுதான் இவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடி அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், சரி சரி நீங்க இன்னும் தூங்க போலையா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்டதும், சரிடா இந்த போறேன் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா தூங்க போறாரு.